அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் அகிலன். அகிலன் அப்படின்னா சித்திரப்பாவின்னு எனக்கு ஞாபகம் வந்திருக்கும், அசி அப்படின்னு எனக்கு ஞாபகம் வரும். நான் வந்து இலக்கியத்தில் இவரை ஞாபகம் வச்சுப்பேன். நீங்களும் அது மாதிரி முடிஞ்சால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் அகிலன், நாவலாசிரியர், நாடகாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், நாவலிஸ்ட், டிராமாட்டிஸ்ட், டிரான்ஸ்லேஷனிஸ்ட் அல்ல டிரான்ஸ்லேட்டர் என்று பன்முகத் திறமை வாய்ந்தவர். தமிழில் முதல் ஞானபீட விருது பெற்றவர் இவர்தான். இவர் ஒன்றும் இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர், பெங்களூரில் பெருங்களூர் அப்படின்ற ஒரு ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உலக லெவலில், அதாவது இந்திய லெவலில் சௌரி சௌரா சம்பவம் சம்பவம் அப்படின்ற ஒரு சம்பவம், மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு நடந்த வருஷத்தில் திறந்து பிறந்திருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து பி பி வி அகிலாண்டம். ஒரு வனத்துறை அதிகாரியாக இருந்த தந்தை இறந்த பிறகு அம்மா தான் கஷ்டப்பட்டு இவரை படிக்க வைக்கிறாங்க. பள்ளி பருவத்தில் சக்தி வாலிபர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை அமைப்பை நிறுவி கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணி புறக்கணிப்பு போன்ற போராட்டங்களில் ஈடுபடுகிறார். இதழ்களில் சிறுகதை எழுதி வந்தார். பல்வேறு இதழ்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பள்ளியின் காலாண்டு சஞ்சிகைக்காக அவன் ஏழை என்ற கதையை முதன் முதலாக எழுதினார். கதை நடையை பார்த்து சந்தேகமடைந்த தமிழ் ஆசிரியர், எங்கு திருடினாய் என்றார். இவர் கோபத்துடன், என் கதையை திருப்பி கொடுத்திருங்கள், பிரசுரிக்க வேண்டாம் என்கிறார். உண்மையை அறிந்த ஆசிரியர் அவரை தட்டி கொடுத்தாராம். முதல் நாள் முதல் நாவல் இவருடைய முதல் நாவல் வந்து மங்கிய நிலவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்திருக்கிறது. இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷனோட அந்த ஏர்கிராஃப்ட் தொடர்பான ஒரு சட்டங்கள் இதெல்லாம் வெளிவர்றதுக்கு ஒரு முக்கியமான அந்த நேரத்தில் தான் வெளிவருகிறது. மொத்தம் இருபது நாவல்கள், இருநூறு சிறுகதைகள், கட்டுரைகள், நாடகம், சிறுவர் சிறுகதைகள், அதாவது சிறுவர்கள் கதைகள், இலக்கிய மொழிபெயர்ப்புகள் போன்றவற்றை படைத்திருக்கிறார். இலக்கியம் மனிதனை மேம்படுத்த வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தவர். சமூக அக்கறை, சுவையான கதை, துடிதுடிப்பான மற்றும் உயிர் துடிப்பான கதாபாத்திரங்கள், அழகிய எளின எளிய நடை இவரது படைப்புகளின் சிறப்பம்சங்கள். இந்திய மொழிகள் மட்டுமின்றி உலகின் பல மொழிகளிலும் இவரது படைப்புகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. மேடை நாடகங்கள், தொலைக்காட்சி, வானொலி நாடகங்கள் என பல வடிவங்களில் உலகின் பல பகுதிகளிலும் இவரது படைப்புகள் வலம் வந்திருக்கின்றன வலம் வந்திருக்கின்றன. இவரது பாவை விளக்கு அப்படின்ற ஒரு நாவல் அதே பெயரிலும், கயல்விழி என்ற நாவல் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற பெயரிலும் திரைப்படங்களாக வெளிவந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனந்த விகடன், குமுதம், கலைமகள், தினமணி ஆகியவற்றில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இவர் எழுதிய சிறுகதைகள் தொகுக்கப்பட்டு ரெண்டு பாகங்களாக வெளிவந்திருக்கிறது. நெஞ்சின் அலைகள் மற்றும் பெண் மற்றும் எங்கே போகிறோம் ஆகிய நாவல்கள் இவர் எழுதியது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்திய ஆவேசம், ஊர்வலம், எரிமலை உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகள், சிறுவர் நூல்கள், பயண நூல்கள், கட்டுரைகளை படைத்திருக்கிறார். வேங்கையின் மைந்தன் நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதையும், சித்திரப்பாவை என்ற நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு ஞானபீட விருதையும் பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வருஷம். எழுபத்தாறு எழுபத்தெட்டு வந்து நாற்பத்தி ரெண்டாவது சுய இது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எமர்ஜென்சி ப்ரோக்ளமேஷன், அவசர நிலை பிரகடனம் இந்தியாவில் இருந்தது என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு ஞானபீட விருது பெற்றிருக்கிறார். பல படைப்புகள் தமிழக அரசு விருதுகளை பெற்றிருக்கின்றன. சோவியத் லேண்ட் விருதும் பெற்றிருக்கிறார். மு வரதராஜனார், கிவா ஜெகநாதன், கியாபே விஸ்வநாதம், சிவாஜி கணேசன், டி கே எஸ் சகோதரர்கள் மதுரைக்காரங்க, A P Nagarajan, K Somu, T M Soundararajan, C Subramaniam, M Bhakthavachalam போன்ற பத்துக்கும் மேற்பட்ட பல நபர்களுடன் துறைகளின் சாம்பவான்களுடன் போன்ற துறைகளின் பல பேர் பல துறைகளோட சாம்பவான்கள் நம்ம இப்போ சொன்ன பேர் அவங்களோட ஒரு நட்பு கொண்டிருந்திருக்கிறார். கொள்கை பிடிப்பும் அதனை உடைய அதனை அடைய உய உள்ளார்ந்த ஈடுபாடுடன் உழைப்பும் கொண்டவர். உள்ளார்ந்த ஈடுபாடான உழைப்புடன் உழைப்பும் கொண்டவர். தமிழ் இலக்கியத்துக்கு முக்கிய பங்களிப்பை வழங்கியவரும் தமிழில் முதல் ஞானபீட விருதை வென்றவருமான அகிலன் அறுபத்தாறு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எயிட்டிஸ் கிட்ஸு அந்த பிறக்க பிறந்து ஒரு எட்டு வருஷம் கழித்து இறந்து விடுகிறார். நன்றி, வணக்கம்.